ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 4. ந அந்யதா தே அகில குரோ கடேத கருணாத்மனக யஸ்த ஆஷிஷ ஆசாஸ்தே ந ச பிருத்ய ச வைவனிக். Word by word meaning. ந இல்லை, அந்யதா இல்லையெனில், தே உங்களுடைய, அகில குரோ முழு சிருஷ்டிக்கும் பரம போதகரே, கடேத இத்தகைய ஒன்று நடக்க முடியும், கருணாத்மன தமது பக்தர்களிடம் மிகவும் கருணையுடைய பகவான், யா எவனொருவன், தே உங்களிடமிருந்து, ஆசிஷ பௌதீக நன்மைகளை, ஆசாஸ்தே உங்களுக்கு செய்த சேவைக்கு பதிலாக விரும்புகிறானோ, ந இல்லை, ச அவன், பிருத்ய ஒரு சேவகன், ச அத்தகைய ஒருவன், வை உண்மையில், வணிக் வியாபாரத்திலிருந்து பௌதிக லாபத்தை அடைய விரும்பும் ஒரு வியாபாரி. டிரான்ஸ்லேஷன். பகவானே, அகில லோகங்களுக்கும் பரமகுருவே, நீங்கள் உங்களுடைய பக்தனிடம் அதிக அன்புடையவர் என்பதால் அவனுக்கு நன்மையளிக்காத ஒன்றை செய்யும்படி அவனை உங்களால் தூண்ட முடியாது. மற்றொருபுறம் பக்தி தொண்டிற்கு பதிலாக ஏதேனும் பௌதீக நன்மையை விரும்புபவனால் உங்களுடைய தூய பக்தன் ஆக முடியாது. உண்மையில் அவன் சேவைக்கு பதிலாக எந்த லாபத்தையும் சேவைக்கு பதிலாக லாபத்தை விரும்பும் ஒரு வியாபாரியை விட எந்த விதத்திலும் மேலானவன் அல்ல. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சில சமயம் ஏதோ சில பௌதீக நன்மைகளை பெறுவதற்காக ஒருவன் பகவானுடைய ஆலயத்திற்கோ அல்லது ஒரு பக்தரிடமோ வருவதை நாம் பார்க்கிறோம். இத்தகைய ஒருவன் இங்கு ஒரு வியாபாரி என்று விவரிக்கப்படுகிறான். பகவத்கீதை ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி என்று கூறுகிறது. ஆர்த்த என்ற சொல் பௌதீக துன்பத்திலுள்ள ஒருவனை குறிக்கிறது. அர்த்தார்த்தி என்ற சொல் பொருள் தேவையாக இருப்பவனை குறிக்கிறது. இத்தகைய மனிதர்கள் தங்களுடைய துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காகவோ அல்லது பொருளை பெறுவதற்காகவோ செல்வத்தை பெறுவதற்காகவோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அணுக வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகின்றனர்.
துன்பத்திலிருந்து விடுபடவும் செல்வத்தின் தேவைக்காகவும் இவர்கள் பகவானை அணுகுவதால் ஆஸ்திகர்கள் சுகிர்தி என்று விவரிக்கப்படுகின்றனர். ஆஸ்திகனாக புண்ணியவானாக இருந்தாலொழிய ஒருவனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அணுக முடியாது. ஆனால் ஆஸ்திகனொருவன் ஏதேனும் பௌதீக நன்மைகளை பெறலாம் என்றாலும் அவன் ஒரு தூய பக்தனாக இருக்க முடியாது. தூய பக்தன் பௌதீக செல்வங்களை பெறுவானாயின் அது அவனுடைய பகவத் சேவைக்கே ஆகும், அவனுடைய புண்ணிய செயலுக்காக அல்ல. பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது ஒருவன் தானாகவே புண்ணியவான் ஆகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.